ரஹ்மான் சார் மியூசிக்ல முதல் முதல்ல நான் கன்னத்தில் முத்தமிட்டாங்கிற படத்துல பாடினேன். அந்த பாட்டு பெரிய அளவுல எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது.
சரி.
அந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள்ல இலங்கையில வந்து ஒரு இசை நிகழ்ச்சிக்காக நான் போயிருந்தேன்.
ம்.
அங்க நிகழ்ச்சி முடிஞ்சு நான் அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வயசான ஒரு அம்மா வந்து ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு தர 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 தரன்னு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அம்மா வந்து அழுத உடனே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்னம்மா என்னம்மா யாருன்னு தெரியல எனக்கு.
அதான் அதான்.
ஏம்மா அழுவுறீங்க ஏம்மா அழுவுறீங்க? அந்த அம்மா வந்து, ஐயா இங்க நாங்க பட்டதெல்லாம் நேர்ல பார்த்த மாதிரி இவ்வளவு அழகா அனுபவிச்சு பாடிருக்கீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அதோட நிறுத்தாம ஹைலைட் அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க, இப்படி ஒரு குரலை வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா எங்க அப்ப இருந்தேன்னு என்ன கேட்டாங்க. அதாவது நம்ம எதிர்பார்க்காத அந்த பாராட்டு நமக்கு வந்து ஒரு, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அது வந்து நான் ஏதோ ஒரு பாரத ரத்னா விருது கிடைச்ச மாதிரி நான் நினைச்சேன்.
ஆமாண்ணா. எஸ் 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 அந்த தாய்
ஏன்னா கண்ணால பார்க்காத பழகாத ஒரு தாய், ஒரு ஒரு அறுபது எழுபது வயசு உள்ள ஒரு அம்மா வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு பாராட்டுனா என்ன பாராட்டுது, இப்படி ஒரு குரலை வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா எங்கேயா போயிருந்தேன்னு நம்ம கேட்டுச்சு.
நம்ம ஹார்ட்ல எவ்வளோ பெரிய பெயின் அது அவங்க உருவாக்கியிருக்கோம்.
அதை விட வேற என்ன கிஃப்ட் வேணும் சொல்லுங்க மனு. சத்தியமா நான் வந்து சாம்பல் ஆகிற வரைக்கும் என்னால மறக்க முடியாத ஒரு சம்பவம் இதுதான்.